காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது. ஆங்கில மாதம் ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி தேய்பிறை துவாதசி காலை ஏழு ஐந்து வரை, பின்னர் திரையோதசி நாலு முப்பத்தி ஒன்பது காலை வரை. நட்சத்திரம் மிருகசீரிடம் இரவு ஏழு இருபத்தி நாலு வரை, பிறகு திருவாதிரை. யோகம் துருவம் மதியம் மூன்று முப்பத்தி ஒன்று வரை, அதன் பின் வியாகதம். கரணம் தைத்துளை ஏழு ஆறு காலை வரை, பிறகு கரஜை மாலை ஐந்து ஐந்து வரை, பிறகு வணிஜை காலை நாலு நாற்பது வரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி நாலு. சந்திரோதயம் மூன்று மணி, சந்திர அஸ்தமனம் நான்கு முப்பத்தி ஒன்று. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் காலை பதினொன்று பதினாலு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு பத்தொன்பது முதல் ஐந்து ஏழு வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மாலை மூன்று இருபத்தி ஐந்து முதல் நாலு ஐம்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது ஐந்து முதல் பத்து நாற்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று ஐம்பது வரை. துர்முகூர்த்தம் காலை எட்டு இருபத்தி ஏழு முதல் ஒன்பது பதினெட்டு வரை. இரவு பதினொன்று ஏழு முதல் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை. தியாஜ்யம் காலை மூன்று பதினாறு முதல் நாலு நாற்பத்தி ஆறு வரை. இன்றைய விசேஷங்கள். பிரதோஷம், நத்தம் மாரியம்மன் பூந்தேரில் பவனி, திருவாடானை ஸ்ரீ அம்மன் வீதி உலா. இன்றைய ராசிபலன். மேஷம் சோர்வு, ரிஷபம் பகை, மிதுனம் நன்மை, கடகம் பெருமை, சிம்மம் நட்பு, கன்னி லாபம், துலாம் புகழ், விருச்சிகம் தெளிவு, தனுசு ஈகை, மகரம் முயற்சி, கும்பம் உயர்வு, மீனம் வெற்றி. சந்திராஷ்டமம் விசாகம் பின் அனுசம். சூரிய ராசி சூரியன் கடகராசியில், சந்திர ராசி ஜூலை இருபத்தி ரெண்டு காலை எட்டு பதினைந்து வரை ரிஷபம், பின்னர் மிதுனம். இன்றைய கிரக நிலவரம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, சந்திரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.